தமிழர்களால் வடக்க உள்ளவன் எப்படி போனால் நமக்கென்ன? தமிழர்களால் சொர்க்கம் நரகம் என்பது தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. சொர்க்கம் என்பது மேலோகத்திலும் நரகம் என்பதும் கீழே பாதாளத்திலும் என்று. மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் உயிர் தத்துவத்தை சொல்கிறார். புல்லாகி பூடாகி புழுவாகி பல்மிருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லால் மனிதராய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் என்று. இதில் மனிதர் என்பது நாம். இதற்கு அடுத்த பிறவி வல்லசுரன், முனிவன், தேவன் என்ற மூன்று பிறவிகள் இருக்கு. இது எடுத்தால் சொர்க்கம். மனித பிறவிக்கு பின் சென்று பறவையாய் பாம்பாய் பல்மிருகமாய் எடுத்தால் இது நரகம். மனித பிறவிக்கு மேல் சென்றால் சொர்க்கம், மனித பிறவிக்கு கீழ் சென்றால் நரகம். இதுதான். இது நம் செய்யும் வினைக்கேற்றவாறு அப்பன் சிவபெருமாள் நம்மை அவதரிக்க செய்வார்.
கூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர.